ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே தேர்ட்டி சிக்ஸோட ப்ரோமோ ஒன் தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ ஒன்னில் பார்த்தீங்கன்னா தலைவர் பதவிக்கான டாஸ்க் வந்துட்டு நடக்குது கார்டன் ஏரியாவில். பிரவீனும் வந்துட்டு அதில் செலக்ட் ஆயிருந்தார். அவர் எவிக்ட் ஆகிட்டனால மீதி மூணு பேர் தான் விளையாண்டாங்க. திவ்யா, பாரு அண்டு சபரி மூணு பேர் விளையாண்டாங்க. ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒரு ஷேப் மாதிரி போட்டிருக்காங்க. மூணு எட்ஜஸ்லேயும் மூணு பேரையும் நிற்க வச்சுட்டு சென்டரில் வந்துட்டு இந்த இது மாதிரி ஒன்று வச்சுருவாங்க, பாட்டில் மாதிரி. அதை போயிட்டு எடுத்துகிட்டு வந்து அவங்கவுங்க இடத்துல வச்சுக்கணும். ஃபைனல் ரவுண்டில் யார் வந்துட்டு அதிகமாக வச்சுட்ருக்காங்களோ அவங்க தான் வின்னிங் மாதிரி. இதில் அடித்து பிடிச்சி திவ்யாவும் சபரியும் ரெண்டு ரெண்டு வச்சுட்ருக்காங்க. அப்புறம் சபரி கிட்டேருந்து பிடுங்கிறதுக்காக போய் ரொம்பவே ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க பாரு. அப்போ சபரி கடுப்பாயி அவங்கள பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. கால்லெல்லாம் பிடிச்சி மிதிச்சிடுறாரு. இதனால் கடுப்பான பாரு, உனக்கு அறிவில்லை, இப்படி பிடிச்சி தள்ளி விட்டுற, காலெல்லாம் மிதிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்லிட்டு இருக்காரு. அவர் தள்ளி விட்ட தள்ளி விட்டுல பாரு போய் பொத்துன்னு விழுறாங்க. இதுக்கு வந்துட்டு ஜட்ஜஸாக வந்துட்டு சாண்ட்ராவும் நம்ம கனியும் வந்துட்டு இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் தலைவர் ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு வந்துட்டு பாரு பர்சனலாக வின் பண்ணணும்னு தோணுதுங்க. எல்லாரையும் போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க தலைவரானால் என்ன பண்ணுறாங்க, எல்லாரையும் எப்படி வழி கொண்டு வர போகிறாங்கன்றதை பார்க்கணுன்னு ஒரு ஆவல் தான். பொறுத்திருந்து பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு சபரி இல்லைனா திவ்யாவில் யாராச்சும் ஒருத்தர் தான் வின் பண்ணுவாங்கன்னு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.